ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு கலக்கல் அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டி, ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. கடையும் வீடும் சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புழல் காவாங்கரையில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பக்கம் ரோட்டில் உடனே கடையும் கட்டலாம், வீடும் கட்டலாம். நல்ல கமர்ஷியல் யூஸுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு பக்கம் ரோடு 30 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. மாதாவரத்தை சார்ந்து இருக்கிற ஏரியா வேகமாக டெவலப் ஆகிட்டு வருது. அதுலேயும் முக்கியமாக புழல் காவாங்கரை மிக முக்கியமாக வந்து அதில் வந்து அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. மக்கள் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இடங்கள் வாங்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 90க்கு 60, 90 அடி ஃப்ரண்டேஜ், 60 அடி உள்நீளத்தில் கார்னர் ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா 5700 ரூபா, 1200 சதுரடி தருவாங்க. 68,40,000 ரூபா வருங்க. கார்னருக்கு பக்கத்து ப்ராப்பர்ட்டி 1000 சதுரடி வாங்கினீங்கன்னா 55 லட்ச ரூபா வருங்க. சதுரடி விலை 5700 கார்னரு, கார்னருக்கு பக்கத்தில் 5500. தனி பட்டாவோடு இருக்குது, டைட்டில் கிளியராக இருக்குது. உடனே வீடும் கடையும் சேர்ந்து கட்டலாம். ஒரு பெரிய ரோடு, ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் லேண்டு வித்து லேண்டோடு சேர்த்து கடையும் வீடும் சேர்ந்து கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நாள் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்காது. நல்ல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர். சி.